குதிகால் வலி அல்லது ஹீல் பெயின் சொல்லக்கூடிய இந்த பிளான்டார் ஃபேசைட்டிஸ், இந்த பிரச்சனைக்கு முழுமையான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காஃப் மசிலில் ஏற்படக்கூடிய டைட்னஸ். சரியா? இந்த காஃப் மசிலில் ஏற்படக்கூடிய டைட்னஸை நம்ம ரிலீவ் பண்ணோம் அப்படின்னாலே இந்த பிரச்சனையை நம்ம நிரந்தரமாக சரி செய்ய முடியும். இதை ரெடி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஃபோம் ரோலர் எடுத்துக்கோங்க. ஃபோம் ரோலர் எடுத்துட்டு உங்களுடைய இந்த கெண்டை காலில் இந்த மாதிரி வச்சுட்டு என்ன பண்ணுறீங்கன்னா முன் பக்கமாகவும் பின் பக்கமாகவும் இந்த மாதிரி அழுத்தி என்ன பண்ணுறீங்கன்னா மசாஜ் பண்ணுங்கள். இந்த ஃபோம் ரோலர் இல்லாதவங்க வீட்டில் வந்து உலக்கை இருந்துச்சுன்னா உலக்கையை வச்சுட்டு கூட நீங்கள் இந்த மாதிரி இது பண்ணலாம். அல்லது ஏதாவது பைப் இருந்துச்சுன்னா கூட பரவாயில்ல, இந்த மாதிரி உள்ள ஒரு பைப்பை கட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி முன் பக்கமாகவும் பின் பக்கமாகவும் நீங்கள் அழுத்தும் போது உங்களுடைய காஃப் மசிலில் வந்து அது ஒரு அழுத்தத்தை கொடுத்து அந்த மசிலில் இருக்கக்கூடிய அந்த டைட்னஸ் வந்து ரிலீவ் பண்ணி கொடுக்கும். சரியா? இந்த பயிற்சியை வந்து காலையில் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணுங்கள், சாயந்தரம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பண்ணிட்டு வாங்க. தொடர்ச்சியாக நீங்கள் பண்ணிட்டு வரும்போது இந்த டைட்னஸ் வந்து ரிலீவ் ஆகும், உங்களுடைய குதிகாலில் இருக்கக்கூடிய பிரச்சனையும் சரியாகும். இதுக்கு இன்னும் ஒரு பால் வச்சு செய்யக்கூடிய இன்னொரு டெக்னிக்கை வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த மாதிரி ஒரு டென்னிஸ் பால் எடுத்துக்காங்க. பால் எடுத்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய பாதத்தில் இந்த மாதிரி வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னா முன்பக்கமாகவும் பின்பக்கமாகவும் வச்சு இந்த பாதத்தில் வச்சு அழுத்துங்க. சரியா? கொஞ்சம் ப்ரெஷர் கொடுத்தே அழுத்துங்க. இந்த பயிற்சியை நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணிட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து காஃப் மசில் இருக்கக்கூடிய டைட்னஸ் ரிலீவ் பண்ணுறோம். அதுக்கப்புறம்
பிளான்டர் ஃபேஷியாவில் இருக்கக்கூடிய டைட்னஸையும்
நம்ம ரிலீவ் பண்ணும்போது கொஞ்ச நாளில் இந்த பிரச்சனை வந்து முழுமையாக சரி செய்ய முடியும்.